இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு முக்கியமான நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பணக்காரங்க லிஸ்ட்ல இருந்துருவாங்க. ஒன்று இந்த கார்பரேட்டிவ் கம்பெனியில் இருக்கக்கூடிய ஓனர்ஸாக இருப்பாங்க. இன்னொன்று வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா தாடி வச்ச சாமியார்களாக இருப்பாங்க. அந்த வகையில் இப்போதான் நித்யானந்தா கஷ்டப்பட்டு தான் கலெக்ட் பண்ண எல்லா பணத்தையும் வச்சு ஒரு நாடையே அமைச்சு அந்த நாட்டுக்கு தான் தான் ராஜான்னு உட்காந்துருக்காரு. இவர் ஓவர்டேக் பண்ணுற மாதிரி இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு சாமியாரை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அவரோட பேர் பாபா ராம்தேவ். இல்லை இப்படி சொன்னால் புரியாது, பதஞ்சலியோட மாடல். இப்படி சொன்னாதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழக மக்களுக்கு நல்லாவே புரியும். அந்த வகையில பார்க்கும்போது பாபா ராம்தேவுக்கும் பாஜக அரசுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு முடிச்சை பத்தி தான் இன்னைக்கு இந்த காணொலியில முழுவதுமா பார்க்க போறோம். நான் நெறியாளர் நீலாவதி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமா இருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்களா இருக்கட்டும், இல்ல இந்த மாதிரியான சாமியார்களா இருக்கட்டும், ரெண்டு பேர்த்தையும் ஒருங்கிணைக்கிறதா வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஆட்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய பாஜக அரசா இருக்கும். ஒவ்வொரு நிலையிலையும் பார்க்கும்போது இந்த அரசியல் கட்சி தலைவர்களோட பின்னிலையில வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு நிறுவனம் இருக்கும், இல்லை இந்த மாதிரியான சாமியார்களோட வளர்ச்சி இருக்கும். அந்த வகையில தான் இந்த பாபா ராம்தேவோட வளர்ச்சியும் இந்த பாஜகவோட ஒட்டுமொத்த பலத்தை பயன்படுத்தி இன்னைக்கு வளர்ந்து வந்திருக்கக்கூடிய நிலையை பத்தி தான் இன்னைக்கு இந்த காணொலியில மிக முக்கியமா பார்க்க போறோம். இந்த கதை ரெண்டாயிரத்தி பத்துலயே ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட இந்த பாபாவோட நலனுக்காகவும் அவரோட அந்த ஆராய்ச்சிக்காகவும் ஹிமாச்சல் பிரதேசத்துல ஒரு குறிப்பிட்ட நிலத்தை வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது வருஷத்துக்கு வெறும் பதினேழு லட்சத்துக்கு மட்டும் லீஸுக்கு விடுறாங்க இந்த பாஜக அரசு. கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது வருஷத்துக்கு வெறும் பதினேழு லட்சத்துக்கு தான் நீங்க லீஸ்க்கு விடுவீங்களாங்கிற ஒரு முதல் கேள்வி அப்பவே வந்து மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு விஷயமா பேசப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமேட்டு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல வந்துட்டு காங்கிரஸ் கட்சிக்காரங்க சும்மா இருப்பாங்களா? அது எப்படி நீங்க தொண்ணூத்தி ஒன்பது வருஷத்துக்கு நீங்க வெறும் பதினேழு லட்சத்துக்கு மட்டும் லீஸ்க்கு விட முடியும்? அப்ப உங்களுக்கும் ஆஹ் இந்த பாபாவுக்கும் என்ன கனெக்ஷன் இருக்கிற மாதிரிலாம் கேட்டு நீங்க பண்ணது வந்துட்டு கண்டிப்பா ஏற்றுக்கொள்ளவே முடியாதுங்கிற வகையில அவங்க தரப்புல வந்துட்டு வழக்கு தொடர்ந்து கடைசியில வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்றத்தால நீங்க வாங்கின அந்த நிலத்தை மறுபடியும் இமாச்சல் பிரதேசக்கிட்டே நீங்க ஒப்படைக்கணும், அதுக்கும் உங்களுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லைங்கிற மாதிரி உத்தரவும் போட்டுடுறாங்க. அப்ப ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலயே இந்த பாபாக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அடி வந்துட்டு நீதிமன்றத்தால விழுகுது. இதுக்கு பின்னாடி நின்று அச்சச்சோ இவங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய லேண்ட் வந்து போயிடுச்சே, இனிமே இவங்களை எப்படி நம்ம பினாமியா யூஸ் பண்றதுங்கிற வகையில வந்துட்டு பாஜக அரசு வந்துட்டு ஒரு வகையில சோகமா இருந்திருக்கக்கூடிய நிலைப்பாடு தான் அப்ப. இதை கடந்து வந்து பார்த்தா அந்த நிலையை விட்டு கொடுப்பாங்களா? ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்துட்டு பாஜக அரசு நம்ம இந்தியா வாழ்றதுக்கான ஆட்சி அரியணையில வந்து ஏறி உக்காருது. அந்த நேரங்களில் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த பாஜக அரசாங்கத்தை சேர்ந்த அமித்ஷா அவர்களும் மற்றும் இந்த ஆயுஷோட மினிஸ்டரா இருக்கக்கூடிய ஹர்ஷவர்தன் அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா இந்த யோகா கலைகள் மற்றும் அந்த பதஞ்சலியோட ப்ராடக்டை வந்துட்டு ஊர் முழுக்க வந்து கொண்டு போறதுக்காக வந்துட்டு நிறைய சென்டர்களை வந்துட்டு ஆரம்பிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப இந்த யோகா அப்படின்னு நமக்கு சொன்ன உடனே ஞாபகத்துக்கு வர்றது யாரா இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த பாஜக அரசு நினைச்சதோ அந்த பாபா அவர்கள் தான். அப்படிப்பட்ட அந்த பாபாவுக்காகவே கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்துட்டு நிறைய சென்டர்ஸை வந்து ஓப்பன் பண்றதுல மிக மும்முரமா வந்துட்டு இந்த பாஜக அரசு வந்து செயல்பட்டு இருந்தது. சரி, இது கூட ஏதாவது ஒரு நலனின் ரீதியா இந்த மாதிரி செயல்படுறாங்கன்னு சொல்லிட்டு மக்கள் ஏதாவது ஒரு பர்சன்டேஜ் நினைக்கலாம்னு நினைக்கும் போதுதான் அதே ரெண்டாயிரத்தி பதினாலுல அக்டோபர் மாதம் இன்னொரு செயல்பாடு என்ன நடக்குதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பாபா ராம்தேவோட உயிர் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமானது. இந்திய மக்கள்ல இருக்கக்கூடிய உயிரெல்லாம் விட இவரோட உயிர் வந்து ரொம்ப முக்கியமானது. அப்புறம் இந்தியாவில் வந்துட்டு மிகப்பெரிய ஒரு பதவியில் இருக்கக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்படிப்பட்ட இந்த பாபா ராம்தேவுக்கு வந்துட்டு ஜெட் பிரிவு செக்யூரிட்டியை வந்துட்டு இந்த மத்திய அரசாங்கம் வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. கிட்டத்தட்ட இருபது சிஆர்பிஎஃப் அந்த போலீஸ் இருக்கக்கூடிய அந்த ஒரு செக்யூரிட்டி கார்டை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாபா ராம்தேவுக்கு வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதினாலாம் மாதம் அக்டோபர் மாதம் வந்துட்டு அசைன் பண்றாங்க. இப்படிப்பட்ட நிலையில வந்துட்டு இந்த பாபா ராம்தேவோட சைட்ல இருந்து என்ன மாதிரியான ஒரு கமெண்ட் வருதுன்னா, இதெல்லாம் எங்களுக்கு பத்துமான்னு தெரியல, நாங்கள் எங்கே போனாலும் உடனே போய் பார்த்துட்டு, இப்போ ஒரு கோவிலுக்கே போனாலும் முதல்ல போய் கருவறையில் இருக்கக்கூடிய சாமியை பார்த்துட்டு அப்படியே பின்னாடி வர்ற மாதிரியான எங்களுக்கு இன்னுமே வந்துட்டு பாதுகாப்பு நிலை உயர்த்தி தரணும் அப்படிங்கிற மாதிரியான கோரிக்கையெல்லாம் வந்துட்டு அவங்க சைட்லேருந்து வச்சுட்டு இருந்தாங்க. அப்பதான் மக்கள் மத்தியிலேருந்து ஒரு ஆதங்கம் வந்து வெளிப்பட ஆரம்பிக்குது. யார் யா இவரு, எதுக்கு அவருக்கு இவ்வளோ பெரிய பாதுகாப்புலாம் கொடுக்குறாங்க? இப்போ என்னடா அதுன்னு பார்த்தா பதஞ்சலி ஒரு பக்கம் ஒரு நிறுவனமாக உருவாகி இந்த பதஞ்சலி உபயோகப்படுத்துறதா முழுமையான ஒரு ஆயுர்வேதமான ஒரு பொருளாகவும், இந்த பதஞ்சலியை உபயோகப்படுத்தினா மட்டும்தான் நீண்ட நாள் உயிர் வாழ்ற மாதிரியான பல்வேறு வகையான விளம்பரங்கள்ல வந்துட்டு நம்ம பாபா அவர்கள் வந்து நடிக்க ஆரம்பிச்சாரு. மற்ற சினிமா நடிகை நடிகர்களை விட நானே சிறந்த நடிகர் தாங்கிற வகையில அந்த விளம்பரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அவரே நடிச்சு அதற்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதஞ்சலினா ஒரு அரசாங்கம் சார்ந்த ஒரு ப்ராடக்ட்னு மக்கள் மத்தியில நம்புற அளவுக்கெல்லாம் கிட்டத்தட்ட அவரோட விளம்பரங்கள்லாம் வந்து நிறையவே அமைஞ்சுது. முழுக்க முழுக்க ஆயுர்வேதத்துல கலந்து பண்ணக்கூடிய இந்த ப்ராடக்டை நீங்க உபயோகப்படுத்துனீங்கன்னா நீண்ட நாள் வாழ்வீங்கிற வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அவரோட விளம்பரங்கள்லாம் மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை வந்து மக்கள் மத்தியில ஏற்படுத்திட்டு இருந்துச்சு. அந்த சூழ்நிலையில தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆங்கில மருத்துவம்லாம் வந்துட்டு பொய்யானது, இந்த ஆயுர்வேத மருத்துவம் தான் வந்துட்டு சிறந்ததுங்கிற முறையிலலாம் வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு வகையான விளம்பரங்களை வந்துட்டு அவர் தரப்புல இருந்து கொடுக்க ஆரம்பிச்சுட்டே இருந்தாரு. அதாவது நித்யானந்தா மாதிரியான சாமியார்கள் வந்து பாத்தீங்கன்னா எதையாவது உருட்டி எதையாவது சொல்லி மக்கள் மத்தியில இருக்கக்கூடிய பணத்தை கலெக்ட் பண்ணி இன்னும் அவங்களுக்கு டொனேஷனாக கொடுக்கக்கூடிய எல்லா பணத்தையும் இது பண்ணி எனக்குன்னு ஒரு ஐலாண்டை வாங்கிட்டு நான் வந்துட்டு நான் தான் ராஜா, என் கூட இருக்கவங்களாம் வந்து ராணிங்கிற மாதிரி ஒரு ராஜபோக வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு இருக்காரு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இந்த பாபாவை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க அரசாங்கத்தை சார்ந்தும் அரசியல்வாதிகளை சார்ந்து வரக்கூடிய ஒட்டுமொத்த பணத்தை வச்சுதான் இந்த ஐலாண்டா வாங்கட்டும், இல்ல மற்றபடி அவரோட கோடி கோடியா கொட்டக்கூடிய அந்த பணமா இருக்கட்டும், எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசியல்வாதியோட ஒரு பினாமி போல செயல்படக்கூடிய நிலையில தான் வந்து பாத்தீங்கன்னா பாபா ராம் இருக்கிறதா மக்கள் மத்தியில பல்வேறு கருத்துக்கள் வந்துட்டு இப்ப வரைக்குமே நிலவிட்டு இருக்கு. பாஜக அரசு தான் இத்தனை வகையான விஷயங்களை வந்துட்டு இந்த பாபாக்காக பண்ணிட்டு இருக்காங்கிற ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டாலும் கூட இந்த மேலை நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள், அதாவது இந்த என்ஆர்ஐஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க இவர் மேல இருக்கக்கூடிய அந்த பேரன்பின் காரணமாக ஒரு தீவையே எழுதி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்திருக்கக்கூடிய சமீபத்திய தகவலும் கூட அந்த தீவோட மதிப்பு என்ன, இவருக்கு வந்துட்டு ஏன் இந்த அளவுக்கு உதவி பண்றாங்கிற ஒரு செய்தி தான் இப்போ சமூக வலைதளங்கள்ல மிக முக்கியமா பார்க்கப்படக்கூடிய ஒரு செய்தியா இருக்கு. அதாவது பிரித்தானியாவை சேர்ந்த ஒரு தம்பதியினர் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாபா மீது வச்சிருக்கக்கூடிய அதீத பற்றின் காரணமாக ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய லிட்டில் கும்ப்ரே அப்படிங்கிற ஒரு தீவை வந்துட்டு சுமார் ரெண்டு மில்லியன் பவுண்டுகளுக்கு வாங்கி அதை இந்த பாபா ராம்தேவ் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பரிசா வழங்கியிருக்காங்க. பிரித்தானியாவை சேர்ந்த இந்த சுனிதா மற்றும் சர்வான் சாம் போடர் அப்படிங்கிற இந்த தம்பதி தான் வந்து பாத்தீங்கன்னா பாபா ராம்தேவுக்கு வந்துட்டு இந்த ஒரு தீவையே பரிசா கொடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு அறிக்கையின்படி பாத்தீங்கன்னா இந்த சுனிதா மற்றும் சர்வான் சாம் போடர் இந்த தம்பதி வந்துட்டு ஸ்காட்லாந்துல வந்துட்டு குடியிருக்கிறாங்க. பதஞ்சலி நிறுவனத்தோட ராம்தேவ் மற்றும் ஆச்சாரியாவோட தொண்ணூத்தி ரெண்டு சதவீத பங்குகளுக்கு போக ஏழு புள்ளி இரண்டு சதவீத பங்குகளோட இரண்டாவது பெரிய பங்குதாரரா இருக்கிறவங்க தான் இந்த சுனிதா மற்றும் சர்மா போடர். அதாவது அந்த பதஞ்சலியோட அந்த நிறுவனத்தோட ரெண்டாவது பங்குதாரரா இருக்கக்கூடிய இந்த தம்பதிகள். இந்த வகையில சுனிதா எதுக்காக இப்படி ஒரு ஐலாண்டே அவருக்கு கிஃப்டா கொடுத்திருக்காருன்னு பாத்தீங்கன்னா, சுனிதாவோட வாழ்க்கையில வந்து இந்த ராம்தேவோட யோகா முறையை பின்பற்றி அவங்களோட உடல் எடையை வந்து குறைச்சிருக்காங்களாமா. இதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த பாபா ராம்தேவோட யோகா கலையின் மீது அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காமா. அதனாலதான் வந்துட்டு தன்னோட கணவர்கிட்ட சொல்லி இந்த தீவையே வந்து பரிசா வழங்குறதுக்கும் அவருக்கு வந்துட்டு பெருந்தொகையை வழங்குறதுக்காக ஒரு ஒப்புதலையும் போட்டிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து தான் சுனிதா வந்து பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய பதஞ்சலி யோக பீத் அறக்கட்டளையோட அறங்காவலராகவும் இவங்களை வந்து நியமிச்சிருக்காங்க. இப்பேற்பட்ட லேண்டை கொடுத்தா கண்டிப்பா அறங்காவலரா நியமிக்காம இருக்கவே முடியாது இல்லையா? அதை தான் நம்ம பாபாவும் பண்ணியிருக்காரு. சுனிதா தற்போது என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ஸ்காட்லாந்துல இருக்கக்கூடிய ஒரு முன்னணி மற்றும் விருது பெற்ற ஒரு வீட்டு பராமரிப்பு மற்றும் மறுவாழ்வு சேவை நிறுவனத்தோட சிஇஓவா இருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த பாபா ராம்தேவோட பதஞ்சலி நிறுவனம் பாத்தீங்கன்னா கடந்த வணிக ஆண்டுல மட்டும் எட்நூத்தி எண்பத்தி ஆறு புள்ளி நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் வந்துட்டு லாபம் ஈட்டியிருக்கு. இந்த நிறுவனத்தோட மொத்த நிகர மதிப்பு கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோடி ரூபாய் வந்துட்டு இருக்கிறதா அவங்களோட ரிப்போர்ட்ல வந்து தெரிவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பதஞ்சலி நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தி நாலு சதவீத இந்த பர்சன்டேஜ் பங்குகள் இருக்கு பாத்தீங்களா, அது முழுக்க முழுக்க ஆச்சாரிய பாலகிருஷ்ணன், அதாவது நம்மளோட பாபா கூடவே ஒரு நபர் இருப்பார் பாத்தீங்களா, அவர் தான் ஆச்சாரிய பாலகிருஷ்ணன், அவருடைய பங்குகளாகவும் மற்றும் இதுல வந்துட்டு பதஞ்சலியோட ஒரு மாடலா தான் வந்துட்டு இப்ப வரைக்குமே இந்த பாபாவை வந்துட்டு பாக்குறதாவும் மக்கள் மத்தியில ஒரு சில கருத்துக்கள் வந்துட்டு இருக்கு. இந்த வகையில எல்லாமே ஒரு முறையில நம்ம பார்த்துட்டாலும் கூட பாபா ராம்தேவ் இந்த அரசியல் கட்சிகளோட தலைவர்களை வந்து கையில வச்சுட்டு பல்வேறு வகையான குற்றச்சாட்டுகள், பல்வேறு வகையான குற்றங்களை வந்துட்டு பண்ணிட்டு இருந்தாலும் கூட இப்ப ரீசெண்டா வந்திருக்கக்கூடிய சில குற்றங்களை மட்டும் உங்க முன்னாடி எடுத்து வைக்கிறேன். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மீட்டிங்ல வந்துட்டு பெண்களை குறிச்சு ஒரு அவதூறான ஒரு கருத்தை வந்து வெளியிடுறாரு. அந்த கருத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு வகையான மகளிர் அமைப்பினர் வந்துட்டு கண்டனம் தெரிவிச்சதுனால பெண்கள் மத்தியில நான் வந்து அந்த மாதிரி அவதூறு பேசியிருக்க கூடாது, நான் அந்த அர்த்தத்துல பேசல, அதனால என்னை தயவு செஞ்சு எல்லாரும் மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு மகாராஷ்டிரா மாநிலத்துல வந்து நிபந்தனையற்ற மன்னிப்பையும் கேட்டிருக்காரு. இதுதான் இவர் பண்ண மிக முக்கியமான ஒரு சம்பவம். அடுத்தபடியா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு சம்பவம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வந்துட்டு இந்த கொரோனா வந்து பீக்ல இருக்கக்கூடிய வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபதுலாம். அப்ப இந்த கொரோனா ஊசி வந்துட்டு யார் கண்டுபிடிக்கிறதுங்கிற மிகப்பெரிய ஒரு போட்டி மற்றும் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு நம்ம இந்தியா முழுவதும் மிகப்பெரிய ஒரு அலையா பரவிட்டு இருந்தது. அந்த நேரத்துல வந்துட்டு நான் ஒரு மருந்தை கண்டுபிடிச்சிட்டேன், அந்த மருந்தை நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கொரோனாவே வராது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை வந்துட்டு மக்கள் மத்தியில பரப்பி விடுறாரு. யாரா அது, அதுக்குள்ள கொரோனாக்கு வந்துட்டு மருந்து கண்டுபிடிச்சிட்டாரா அப்படின்னு போய் பார்க்கும்போது அதை ஆய்வு செஞ்சு பார்த்தா அது கொரோனாவை எந்த விதத்திலையும் குணப்படுத்தாதுங்கிற மாதிரியான ரிப்போர்ட்டையும் கொடுத்துட்றாங்க. இதுக்கு அடுத்தபடிதான் மிக முக்கியமா இதுல என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா, இவர் வந்துட்டு இந்த ஆங்கில மருத்துவத்துல இருக்கக்கூடிய எல்லா முறைகளுமே வந்து தவறா இருக்கு, அது உங்களுக்கு எந்த விதத்திலுமே வந்து உபயோகப்படாதுங்கிற மாதிரியான பொய்யான பல விஷயங்களை வந்துட்டு மக்கள் மத்தியில பரப்பிட்டு இருந்தாரு. முக்கியமா இவரோட ஒட்டுமொத்த ப்ராடக்ட் இருக்கு பாத்தீங்களா, ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்குமே தனித்தனியா இவருக்கு கொடுக்கக்கூடிய அழகழகான அந்த விளம்பரங்கள் இருக்கு பாத்தீங்களா, அது எல்லாமே இந்த ஆங்கில மருத்துவத்திற்கு எதிராக கொடுக்கப்படக்கூடிய ஒரு விளம்பரங்களாகவும் இருந்தது. அப்ப இதெல்லாம் பார்த்துட்டு இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் சும்மாவா இருப்பாங்க? இவர் மீது வந்து பாத்தீங்கன்னா வழக்கு தொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அது எப்படி இவர் வந்து ஆங்கில மருத்துவம் வந்து சரியே இல்லைங்கிற மாதிரி விளம்பரம் கொடுக்கலாம், மக்கள் மத்தியில ஒரு தேவையில்லாத ஒரு விஷயத்தை வந்து பரப்புறாருங்கிற வகையில இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இவர் மேல ஒரு கம்ப்ளைண்ட்டையும் பண்ணிடுறாங்க. அப்ப நீதிமன்றம் சும்மா இருப்பாங்களா? இதுக்கு மேல நீங்க இந்த மாதிரி ஒரு பொய்யான ஒரு தகவலை பரப்பி இந்த மாதிரி நீங்க விளம்பரப்படுத்தினாலும் சரி, முக்கியமா இந்த ஆங்கில மருத்துவத்தை குறை சொல்ற மாதிரியான உங்களோட விளம்பரங்களை எல்லாம் நீங்க இப்போடு தடுத்து நிறுத்தலினாலும், இல்ல இனிமேலும் இந்த மாதிரி ஆங்கில மருத்துவத்தை பத்தி நீங்க குறைபாடிட்டு இருந்தாலுமே உங்களுக்கு கிட்டத்தட்ட உங்களோட ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்குமே ஒரு கோடி ரூபாய் நாங்க வந்து அபராதமா விதிக்க போறோங்கிற மாதிரி நீதிமன்றம் ஒரு உத்தரவை போட்டுடுறாங்க. அது மட்டும் இல்லாம இவர் சொன்ன மிக முக்கியமான கருத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆலோபதியை பொறுத்த வரைக்கும் முட்டாள் மற்றும் திவாலான திட்டம், இதன்படி வந்து பாத்தீங்கன்னா மக்களோட உடம்பு சரியாக போறதில்லைங்கிற மாதிரியான பல்வேறு வகையான குற்றச்சாட்டுள்ள கருத்துக்களை வந்துட்டு இவர் அடிக்கடி அவரோட விளம்பரமா இருக்கட்டும் இல்ல இன்டர்வியூவா இருக்கட்டும் இவர் வந்து பேசிட்டு இருந்தாரு. அதை எதிர்த்து தான் இந்த நம்மளோட இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் வந்துட்டு கம்ப்ளைண்ட்டும் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம மத்திய சுகாதார அமைச்சகம் வந்துட்டு இப்பேற்பட்ட விஷயம் போயிட்டு இருக்கு, அப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்கோம், இல்ல நீங்க அமைதியா இருங்க, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காதீங்கன்னு ஏதாவது ஒரு தட்டி கொடுத்துருக்கலாம், இல்ல ஏதாவது விஷயத்த பண்ணிருக்கலாம். இல்லையே, ஏன்னா முழுக்க முழுக்க இந்த மத்திய அரசாங்கம் இந்த பாபா அவர்களுக்கு துணை நிற்கிறதாலதான் அவர் வந்து பாத்தீங்கன்னா அவரோட பதஞ்சலி பொருட்களை விற்பனையிலேயோ இல்ல மத்தபடி அவர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த யோகாசன வித்தைகள்லயோ எந்தவித மாறுதலும் இல்லாம அவர் பாட்டுக்கு மக்கள் மத்தியில பதஞ்சலி தான் எல்லாமே அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு வகையான செயல்பாடுகளை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே தான் இருந்தாரு. இவர் கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய அந்த கொரோனாக்கு எதிரான அந்த மருந்து இருக்கு பாத்தீங்களா, அது வந்து டபிள்யூ ஹெச் ஓவால வந்து பாத்தீங்கன்னா அங்கீகரிக்கப்படலை. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா முதல்ல இவரோட மருந்தை வந்துட்டு இந்த மாதிரி கொரோனாக்கு எதிராக போராடக்கூடிய ஒரு மருந்து அப்படிலாம் நீங்க வந்து விளம்பரப்படுத்தக்கூடாது, அது மட்டும் இல்லாம இந்த ஆங்கில மருத்துவம் தான் வந்துட்டு சரியில்லைங்கிற மாதிரி நீங்க சொல்லிட்டு இருக்க கூடாது, இதே மாதிரி சொல்லிட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப கடுமையான வகையில வந்துட்டு உங்களுக்கு பெனால்ட்டி போடப்படும், இது மட்டும் இல்லாம உங்களோட மொத்த ப்ராடக்டையும் தடை செய்யவும் முடியுங்கிற வகையில நீதிமன்றம் தன்னோட அதிரடியை ரொம்ப அதிரடியா காண்பிச்சுது. அந்த நேரத்துல தான் மருத்துவர்கள் கிட்ட இருந்தும் பாபா ராம்தேவ் கிட்ட இருந்தும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகள் வந்துட்டு அடிக்கடி எழுந்துட்டும் ஆஃப் ஆயிட்டும் இருந்துச்சு. ஆனாலுமே வந்து பாத்தீங்கன்னா பாபா ராம்தேவ் வந்து அவரோட வாயை மூடுறதாவே இல்லை. அடிக்கடி டாக்டர்ஸ்க்கும் இவருக்கும் வந்துட்டு பல்வேறு வகையான அறிக்கைகள் ரீதியான பிரச்சனைகள் ஆஹ் அடிக்கடி நிகழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு வண்ணமா தான் இருந்துச்சு. அந்த நேரத்துல தான் இவர் சும்மா இருப்பாரா? இருக்க மாட்டார். ஏன்னா இவர்கிட்ட தான் மத்திய அரசாங்கமே கையில இருக்கே, அப்புறம் ஏன் இவர் சும்மா இருக்க போறாரு? அந்த இதுலதான் வந்துட்டு நீங்க வந்து யோகா கலையை பத்தியும் இந்த ஆயுர்வேதிக் மருந்தை பத்தியும் தவறான செய்திகள்லாம் நீங்க பரப்பிட்டு இருக்கீங்க, இதே மாதிரி நீங்க பரப்பிட்டு இருக்கீங்க, என் பொருள் வந்துட்டு சரியில்லை, முக்கியமா இந்த பதஞ்சலியில இருக்கக்கூடிய பொருள் வந்துட்டு ஒண்ணுமே சரியில்லை, இந்த ஆயுர்வேதம் வந்துட்டு ஃபேக்கானதுன்னு சொல்லி நீங்க நிரூபிச்சு காட்டா எனக்கு ஆயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் என் மேல வந்துட்டு நீங்க அபதாரம் போடுங்க, இல்லையா எனக்கு வந்துட்டு தூக்கு தண்டனை கொடுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட்டை வந்து முன்னாடி எடுத்து வைக்கிறாரு. இப்படிலாம் வந்து அறிக்கையை சொல்லி அவரோட ப்ராடக்டை வந்து சேல் பண்றதுல மிக முக்கியமான கவனத்தையா அவரை செலுத்திட்டு இருந்தாரு. அந்த நேரத்துல தான் ஹரித்வார்ல இருக்கக்கூடிய ஒரு ஆராய்ச்சி நிறுவனம் என்ன பண்றாங்கன்னா ஆர்டிஐ மூலமா, ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் மூலமா வந்துட்டு இந்த இவர் என்னென்ன பொருளெல்லாம் பயன்படுத்துறாரு அதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு வகையிலும் இது உண்மையாலுமே ஆயுர்வேதம் சம்பந்தப்பட்டதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக ஆர்டிஐல போட்டு எல்லா டீடைலையும் அவங்க கலெக்ட் பண்றாங்க. கலெக்ட் பண்ணிட்டு கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி ரெண்டு வகையான பொருட்களை வந்துட்டு இந்த பதஞ்சலி நிறுவனம் பயன்படுத்துறதா அவங்களுக்கு வந்து ஒரு லிஸ்ட் கிடைக்குது. அந்த எண்பத்தி ரெண்டு பொருட்கள்ல பாதி பொருட்கள் வந்து பாத்தீங்கன்னா மேலை நாடுகள்ல இருந்து கொண்டு வரப்பட்டதாகவும் ஒரு நாற்பது வகையான பொருட்கள் முதல்ல அது இயற்கை வழியில கொண்டு வரப்பட்ட பொருளே அது இல்லைன்னு சொல்லிட்டு அந்த ஆராய்ச்சி நிறுவனம் ஒரு ரிப்போர்ட்டை வந்து கொடுக்குறாங்க. இந்த ரிப்போர்ட்டுக்கு அடுத்தபடியாக தான் இந்திய ராணுவ கேன்டீன்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த நெல்லிக்கனி ஜூஸ், இந்த பதஞ்சலியை சேர்ந்த அந்த நெல்லிக்கனி ஜூஸ் வந்துட்டு நல்லா பீக்ல போயிட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட அந்த பீக்ல போயிட்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்துல ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுல வந்துட்டு இனிமே இந்த ராணுவ கேன்டீன்கள்ல இந்த நெல்லிக்கனி ஜூஸை நாங்க பயன்படுத்த மாட்டோம்னு சொல்லி தடை பண்றாங்க. அப்ப இந்த வகையில தடை பண்ணக்கூடிய இந்த ரீதியில நம்ம பாபா அவர்கள் வந்து ரொம்ப கெத்தா எனக்கு வேணா ஆயிரம் கோடி ரூபாய் ஃபைனை போடுங்க, இல்லைன்னா எனக்கு வந்து டெத் பெனால்ட்டி கொடுங்கன்னு சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட்டை வச்சியும் இப்போ இதை தடை பண்ணக்கூடிய இந்த விஷயத்தை வச்சும் நாற்பது சதவீதம் பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை முறையில் வளர்க்கவே படலை, மீதி இருக்கிறதெல்லாம் மேலை நாட்டில் வருதுங்கிற மாதிரியான இந்த ஹரிதுவாரை சேர்ந்த அந்த ரிசர்ச் சென்டரோட ரிப்போர்ட்டை வச்சும் மக்கள் பல்வேறு விதமாக இந்த பாபா மேல வந்து பார்த்தீங்கன்னா குற்றச்சாட்டை வந்துட்டு தொடர்ந்து சாட்டிட்டு இருந்தாங்க. இதோட மட்டும் இவர் நிக்காம இந்த கார்பரேட் சாமியார்னு சொல்லி அழைக்கக்கூடிய நம்மளோட பாபாவை பொறுத்த வரைக்கும் நிறைய கோர்ட் மூலமா வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அடியெல்லாம் வாங்கியிருக்காரு, மிகப்பெரிய அபதாரங்களையும் கட்டியிருக்காரு. அதாவது இந்த கொரோனா காலகட்டத்துல மக்கள் மத்தியில வந்துட்டு நீங்க போடுற ஊசி சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில ஒரு வித பயம் பதட்டத்தை ஏற்படுத்தினதால மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து கிட்டத்தட்ட பத்து லட்ச ரூபாய் ஃபைன் போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இவர் சொல்லிட்டு இருக்கக்கூடிய இது எல்லாமே வெஜ்ஜு சுத்த சைவமான பொருட்கள்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய சில பொருட்களை வந்துட்டு மீன்களோட எலும்பு துகள்களை வந்து பயன்படுத்தினதா இப்ப ரீசெண்டா அவருக்கு ஒரு நோட்டீஸும் போயிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுகள்ல வந்துட்டு உத்தரகாண்ட்ல இவர் கொடுக்கக்கூடிய விளம்பரங்களுக்கு எதிராக அங்க இருக்கக்கூடிய நீதிமன்றம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து லட்ச ரூபாய் ஃபைனும் போடுறாங்க. இப்படி தொடர்ந்து இவர் மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை அடுக்கிட்டே போகலாம். ஆனா எல்லா குற்றச்சாட்டுகளும் வெளியில வந்துச்சா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா வெளியில வந்திருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா இவர் பின்னாடி தான் நம்மளோட மத்திய சுகாதாரத்துறை மற்றும் மத்திய அரசாங்கம் மற்றும் இந்த பாஜக சார்ந்து இருக்கக்கூடிய எல்லா அதிகாரங்களும் இவருக்கு இருக்கிறதால ஏன் இவர் தான் வந்துட்டு பாஜக அரசு தத்தெடுத்து இருக்கக்கூடிய ஒரு குழந்தையா நினைக்கக்கூடிய விதத்துல இருக்கிறதால இவர் மேல எப்படி எந்த வழக்கு பாயும், இல்லை இவரோட பதஞ்சலி சார்ந்த பல்வேறு வகையான பொருட்கள் மட்டும்தான் விற்பனையில இருந்து நிக்கவா போகுது? கிடையவே கிடையாது. அது பாட்டுக்கு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும். ஏமாந்து வாங்கிட்டு இருக்கக்கூடிய பாமர மக்களும் அதை வாங்கிட்டு தான் இருக்க போறாங்க. இதோட மத்திய அரசாங்கம் விட்டாங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு இந்த மாதிரி யோகா இது மாதிரி சார்ந்து வரக்கூடிய ஒரு டொனேஷன்ஸ்க்கு வந்து நீங்க டாக்ஸ் கட்ட வேணாங்கிற மாதிரியான ஒரு அறிக்கையும் வெளியிடுறாங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு இந்த ஒன்றிய அரசும் இந்த பதஞ்சலி நிறுவனம், அதாவது இந்த பாபா ராம்தேவும் ஒரு அக்ரிமெண்ட் வர போட்டுக்கிறாங்க. இப்படியெல்லாம் அடுக்கடுக்கா இவங்களுக்கான ரிலேஷன்ஷிப்பை வந்துட்டு நம்ம தொடர்ந்து சொல்லிட்டே வரலாம். இந்த சூழ்நிலையில தான் இந்த பாஜக அரசாங்கம் ஒரு தத்தெடுக்காத ஒரு குழந்தையா இந்த பாபா ராம்தேவ் அவர்களை வந்துட்டு பாவிச்சிட்டு இருக்காங்கிற வகையில தான் மக்கள் தங்களோட கருத்தா வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. அதாவது நம்ம மக்களை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்துல அதிகமான ஒரு ஈடுபாடு கொண்டவங்களா இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஆன்மீகத்தை அடிப்படையா வச்சுக்கிட்டோம் மற்றும் இந்த ஆயுர்வேதம்னு சொல்லிட்டாவே ரொம்ப வருஷம் காலத்துக்கு முன்னாடிலாம் மக்கள் ரொம்ப நாள் வாழ்ந்தது காரணம் அப்ப இருக்கக்கூடிய இயற்கை சூழ்நிலை தான். அந்த இயற்கை சூழ்நிலை இப்ப இவங்களோட ப்ராடக்ட் மூலமா கிடைக்குதுங்கிற ஒரு நப்பாசையின் காரணமாக தான் பல்வேறு வகையான மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இவங்க பொருட்கள் எல்லாம் வந்து நம்பி வாங்குறாங்க. ஆனா அந்த பொருட்களே இவ்வளவு வகையான கலப்படங்களை கலந்து தன்னுடைய அரசியல் மற்றும் தன்னுடைய சுய ஆதாயத்துக்காக மட்டுமே மக்கள் மத்தியில இந்த மாதிரி ஒரு பொய்யா ஒரு புரட்சி பண்ணி இந்த மாதிரி வித்துட்டு இருக்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கம் எந்த நிலையிலையுமே அதை தடை பண்ணலை. ஏன்னா அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த அரசாங்கத்துக்கு நல்ல லாபங்கள் இருக்கு போல, இல்ல அரசாங்கத்துல இருக்கக்கூடிய உயர் தரத்துல இருக்கக்கூடிய அதிகாரிகளோட பல்வேறு வகையான சொத்துக்களுக்கு வந்துட்டு இவர் பினாமியா இருக்கிறாரு போலயோ, அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி யோகா மூலமா வரக்கூடியதுக்கெல்லாம் டாக்ஸ் இல்லைங்கிறத வந்துட்டு பாஜக அரசாங்கம் அப்பவே அறிவிச்சிருக்காங்க போல. இப்படிப்பட்ட பல்வகையான கேள்விகளை வந்து மக்கள் மத்தியில வந்துட்டு எழ வைக்குது. கிட்டத்தட்ட இந்த பதஞ்சலி நிறுவனத்தோட மாடலா தான் வந்துட்டு இந்த பாபா ராம்தேவ் இருக்காரு. அதற்கூட கொஞ்சம் ஆயுர்வேதத்தையும் அதற்கூட கொஞ்சம் இந்த யோகா கலையையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி மக்கள் மத்தியில இதுதான் சரி அப்படிங்கிற மாதிரியான ஒரு தவறான வழிகாட்டுதலை மிக தெளிவா வந்துட்டு விளக்கிட்டு இருக்கிறதா தான் மக்கள் தங்களோட கருத்தை வெளிப்படுத்துறாங்க. இதை கூடவே பார்க்கும்போது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் கொஞ்சம் நல்லாவே உஷாராவே இருப்போம். அதனாலதான் இவர் பத்தின ஒரு அடையாளத்தை வந்து நம்ம எப்பவோ புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இந்த இந்தி பேசக்கூடிய மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய பல்வேறு வகை, முக்கியமா இந்த மோடி அரசாங்கம் ஆண்டுட்டு இருக்கக்கூடிய பல்வேறு வகையான மாநிலங்கள்ல இன்னும் இவரை வந்து பாத்தீங்கன்னா ஒரு கடவுளாவே பார்க்கக்கூடிய நிலைப்பாடை தான் இப்ப வரைக்குமே உருவாக்கி வச்சிருக்காங்க. நம்ம மட்டும்தான் இவரை வச்சு ட்ரோல் பண்ணிட்டு மீம்ஸ் கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா அவங்களை விட நம்ம எவ்வளோ வகையில வந்துட்டு பகுத்தறிவிலும் இந்த பிரிச்சு பார்க்கக்கூடிய சிந்தனையிலும் நம்ம உயர்ந்திருக்கிறதால மட்டும்தான் சில குறிப்பிட்ட சாமியார்களோட முகம் என்னன்னு நம்ம கிழிச்சு பார்த்துடுறோம். ஆனா இதே போல வந்துட்டு ஆன்மீகத்துல மிகவும் மூழ்கி இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளை சார்ந்த மக்கள் வந்துட்டு அதனாலதான் இந்த மாதிரியான நிலைகள்ல வந்து பாத்தீங்கன்னா மிகவும் உயர்ந்த வகையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலையிலும் இருக்காங்க. இன்னைக்கு இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் பாஜக அரசாங்கத்திற்கு எப்படி இந்த பாபா அவர்கள் ஒரு முடிச்சை போட்டிருக்காரு அண்ட் எந்தெந்த வகையிலெல்லாம் இவருக்கான எல்லா வசதிகளையும் இந்த அரசாங்கம் ஏற்படுத்தி இருக்குங்கிற ஒரு தெளிவை வந்துட்டு உங்க முன்னாடி தெரிய வச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். இதே போல பல்வேறு வகையான அரசியல் சார்ந்த கருத்துக்களை வந்துட்டு நம்ம காணொலிகள் மூலம் காண இருக்கிறோம். அது வரைக்கும் நம்மளுடைய வலைதளத்துடன் இணைந்திருங்க. மீண்டும் ஒரு காணொலியில உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.